பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்தாட்ட பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி, தேங்காய் திருவி வச்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வணக்கி வச்சாச்சு. இது வந்து இப்போ கூட்டாட்டி சிக்கன் குழம்பு ஊற்றுறது தான். இதுதான் போன வீடியோவில் பார்த்துன்னுக்குவீங்க. சிக்கன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் உரிக்கிற மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வணக்கி வச்சுன்னுக்குறேங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து கூட்டாட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகுது. சிக்கன் பாருங்கள், சிக்கன் போடுது. தண்ணியில் பார்த்தீங்கன்னா அலசி தான் வச்சுருக்குது. அப்பயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வருது இல்லைங்களா, அதோட தண்ணி தான். எண்ணெய் ஊற்றி சிக்கன் போட்டாச்சு. இப்போ இது அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இதை ஆட்டின்னு வந்துட்டு நம்ம ஊற்றிட்டா சரி.
இந்த உப்பு போட்டு.
பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறி வேகிறதுக்காக வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உப்பு கறி வேகும் போதே கூட எடுத்து சாப்பிட்டு பார்ப்பாங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா உப்பு போட்டு பரட்டி வச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து வெந்த பின்னாடி கூட்டு சேர்த்திக்கலாம். பட்டை இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் போட்டுனுக்குது. இப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துனுக்குது. இப்போ நம்ம வணக்கி வச்சது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு ஆட்டிக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், வீட்டிலேயே அரைச்சி வச்ச மஞ்சள் தூள்.
கறி வேறு இது வந்து வாசனை பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கத்தினே இருக்குது.
அதான் கூட யாராச்சும் சொல்லுவாங்களா பாப்பா?
வச்சுக்கிறியா? நான் போய் குளிக்கிட்டா?
இப்போ பார்த்தீங்கன்னா கறி ஓரளவுக்கு லைட்டாக வந்து வெந்துடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு சேர்த்துக்க வேண்டியதுதான்.
ஃபோன்
கறி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து சக்தி சிக்கன் மசாலா வந்து போட்டுக்கலாம். போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2-2.25 கிலோ கறி, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா ஒரு சிக்கன் மசாலா போட்டால் வந்து போதுமான அளவுக்கு.
இன்னும் போடலாம். போதுமான அளவுக்கு தான், இன்னும் தேவைன்னா போடலாம்.
நம்மளுக்கு தேவைன்னா இதாங்க, நம்மளுக்கு வந்து இது போதுமானது தானே. ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக தேவைப்படும், அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவாங்க. மிக்சி பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன வணக்கி வச்சுருந்ததெல்லாம் ஆட்டின்னு வந்துட்டுங்க. இப்போ வந்து சேர்த்திக்கலாம் சிக்கன் குழம்புக்கு.
இறக்கணுவா?
தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் அதிகமாக சேர்த்தலை. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கறியிலே வந்து தண்ணி வந்து விட்ட கறி, விட்ட தண்ணி தான். இதே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ தான் லைட்டாக கொதி வர மாதிரி வருது. வந்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்ச பின்னாடி கூட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் தான் ஊற்றினுக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் கூட்டு வந்து ஊற்றணும். பாதி ஊற்றினுக்கிறேங்க, இன்னும் பாதி. ஏன்னா மிக்ஸி சின்ன சின்ன ஜாருன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றுது. இன்னும் கொஞ்சம் ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதி விட்டு பின்னாடி தான் இறக்குறது. பாருங்கள், இதே மாதிரி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொத்தமல்லி தூளோட வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியே வந்து பார்த்திங்கன்னா விதையாக வருது பார்த்திங்களா, அது வாங்கி வந்து சேர்த்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி பார்த்திங்கன்னா இப்போ தான் நல்லா வெந்து வருது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா திடீர் வந்து ஒரு மாற்றம், அதாவது கேஸ்லேருந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பு வந்து மாற்றிட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பு தான் செய்கிறேங்க. சரி, அடுப்பு சும்மா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு விறகடுப்பில் மாற்றிட்டுங்க. தெரியுதுங்களா? கேஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்காக விறகடுப்பில் வந்துருச்சு. அதேமாதிரி விறகடுப்பில் வந்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வந்து வெந்துடும். அந்த
உக்காவுக்கு போய் தண்ணி எடுத்துன்னு வரியாம்மா?
கூட்டு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டு ஊற்ற ஊற்ற வேண்டியதுச்சு, அது ஊற்றிருச்சு.
தண்ணி வரையாதேவா.
இன்னும் தண்ணி சேர்த்தல, தண்ணி சேர்த்திக்கலாம் அப்புறமேட்டுக்கு.
நான் போய் வெட்டின்னு வந்துட்டா.
பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிட்டு பார்த்திங்கன்னா இப்போ இட்லியும் சிக்கன் குழம்பும் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா இட்லிக்கும் சிக்கன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. நீங்களும் பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கறி பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், பூவாட்டம் வந்துருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? நல்லா பஞ்சு மாதிரி கறி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இட்லி, அப்புறமேட்டுக்கு சிக்கன், அவ்வளோதான். ரெண்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா செஞ்சு பாருங்கள் நீங்கள் இதே மாதிரி நாங்கள் செஞ்ச மாதிரி.